வணக்கம். இந்த உதயநிதிக்கு திறமை இல்லைன்னு தெரிஞ்சுதான் கொஞ்ச நாள் முன்னாடி மோடியை போய் பார்த்தாங்க தெரியுமா, ஸ்டாலின் பார்த்தா. அப்படி இப்போ சில திட்டங்களை கேட்டு வாங்குறாங்க. அப்போ சரண்டர் ஆகிறாங்க. அதாவது அவங்களுக்கு ஒன்றும் ஆள தெரியாதுன்னு நம்ம அடிக்கடி குறிப்பிட்டிருப்போம், எல்லாரும் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்படி எதிர்கட்சிகள் கத்துறத்தான் லைக் ஒன்றும் ஆகாது. அப்போது இந்த லட்சணத்தில் இன்னும் முறை வந்து உதயநிதி கையெழுத்து எப்படி இருக்கும்னு பார்த்துக்கங்க, அது பார்த்துப்பாங்க. இன்னொரு பக்கம் இந்த மசோதா கொண்டு வந்து ரெண்டு பேரும் நடுங்கிட்டான். சாகர் லெவலுக்கு திமுக காங்கிரஸ் ஒன் நேஷன் கொண்டு வந்துட்டான். ஒன் நேஷன்னா அது 10 வருஷம் டைம் இருக்குது. ஆனால் 29லேயே கொண்டு வந்தாலும் கொண்டு வந்துடுவாங்க. அந்த முன்னாடி பின்னாடிலாம் இது பண்ணி அது இதுக்கெல்லாம் மூல காரணம் அப்பப்போ கலைச்சது இந்திரா காந்தி பிறந்தனால தான் இந்த இதாச்சு. இடையில 91 96 வந்து மறுபடியும் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் குழப்பம்னால இப்போ 2 இயர் தள்ளி தள்ளி வருது. அதை சரி பண்ணிட்டா வளர்ச்சிக்கான அரசியல் பார்க்குறாங்க. அதனால் செம்மட்டி அடி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி கத்தி கதறிட்டானுங்க பார்லிமெண்ட்டில் காங்கிரஸும் திமுகவும். இந்த நிலமை தான்.